ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் உங்கள் PKR family. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மல்லாவி பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு வந்திருக்கோம். என்ன விஷயத்துக்காக வந்திருக்கோம்னா, மல்லாவி பெட்ரோல் செட்லேருந்து எல்லா பெட்ரோல் செட்லேயுமே பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி எல்லாருமே லைனில் நிற்கிறாங்க. அதை தான் என்ன உண்மையா இல்லையான்றதை பார்க்குறதுக்காக நாங்கள் பெட்ரோல் செட்டுக்கு வந்திருந்தோம். நானும் இந்த பைக்கை விட்டு பெட்ரோல் லைனில் விட்டு நான் பெட்ரோல் அடித்தேன். நான் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு இருக்கேன் பைக். டீசலுக்கு பற்றாக்குறை இல்லை போல. ஏன்னா டீசலுக்கு வந்து யாருமே வேலையில் டீசல் நார்மலாக தான் அடிச்சு கொண்டிருக்காங்க. பெட்ரோலை தான் லைன் பண்ணி அடிச்சு கொண்டிருக்காங்க. சனமெல்லாம் லைனில் நிற்கிது. ரைட், வாங்க, என்ன ஏன் என்னத்துக்காக பெட்ரோல் இல்லை, என்ன விஷயம்ன்றதை நாங்கள் போய் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பெட்ரோல் செட்டில் நிலைமை இந்த டைம் இப்போ எத்தனை மணி தம்பி? சரியா 10:35. 10:35க்கு கொஞ்சம் சனம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு, இங்கே தொங்கல் மட்டும் இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு 6:30லேருந்து இங்கே லைனாக தானே இருந்துச்சு. இப்போ 10:30 தானே, கொஞ்சம் குறையுது. பார்ப்போம். பரபரப்பான நியூஸ் உண்டு. பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி எல்லோரும் இப்போ எல்லா பெட்ரோல் செட்டுலேயும் வந்து நிற்கிறாங்க பெட்ரோல் அடிக்கிறதுக்கு. இது மல்லாவி செட். மல்லாவி இளைஞர்கள் குதிக்கிறார்கள். நாங்கள் என்னென்று என்ன திரிகிறது, பெட்ரோல் இல்லாமல் என்னென்று வாகனத்தில் திரிகிறது, பொம்பளை பிள்ளைகளை பார்க்குறது, ஸ்கூல் டைம் முடிஞ்சோடனே என்னென்று போகிறேன்னு பார்த்து கொண்டிருக்காங்க. வேலை செய்கிற படிக்கிற பாருங்க, பாவம். 4 மணிக்கு முடிகிற வேலை இன்னும் முடியாமல் வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அவங்கெல்லாம் பாவம். அப்படியே ஒரு 2 கிலோமீட்டருக்கிட்ட இந்த லைன் அப்படியே இருக்குது பெட்ரோல் வைக்கிறதுக்கு. என்ன நடந்து தெரியல இந்த நாட்டுக்கு. திடீரென்று பெட்ரோல் இல்லாமல் போயிட்டு டீசல் இருக்குது. ஈரானில் குண்டு வெடிச்சிருக்கான். ஈரானில் குண்டு வெடிக்கிறதுக்கு நம்ம நாட்டில் பெட்ரோலுக்கும் என்னடா சம்பந்தம்? ஒரு சம்பந்தம் இல்லாமல் திரிகிறாங்க. தம்பி, ஏன் இந்த இடத்துல இப்போ இவ்வளோ சனம் குமிஞ்சிருக்காங்க?
பெட்ரோல் இல்லை.
பெட்ரோல் இல்லை, என்ன காரணம்?
பெட்ரோல் தட்டுப்பாடு.
என்ன காரணம்?
ஈரானில் குண்டு வெடிச்சிட்டான்.
எங்கே குண்டு வெடிச்சா? ஈரானில். ஈரானில் குண்டு வெடிச்சதுக்கும் எங்கட நாட்டில் அவங்க இப்படி பெட்ரோலுக்கு லைனில் நிற்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஈரான்ல தான் பெட்ரோல் வருதுன்னாங்க, தெரியல.
ஈரான்ல இருந்தா பெட்ரோல் தான். அப்போ இந்தியாவிலேருந்து வர இல்லையா?
இல்லை,
கட்டாரங்கால இருந்தெல்லாம் வர இல்லையா?
அதுவும் தெரியல
ஈரான்ல இருந்தா வருது. அப்போ ஈரானில் குண்டு வெடிச்சா எங்கட நாட்டுக்கு பெட்ரோலே கிடைக்காது, அப்படியா?
தெரியல. என்னடா நான் தானே வாத.
இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க. பாருங்க மக்களே, நாட்டில் பெட்ரோல் குறைபாட்டால் சனத்தை பாருங்க, எவ்வளோ சனம் வந்து நிற்கிறது. டானு எல்லாம் நிற்கிறார். டானு ஏன் நிற்கிறீங்க? பெட்ரோல் அடிக்கா? ஆ, ஏன் பெட்ரோல் இல்லையா? ஆ, பெட்ரோல் இல்லை, சின்ன சின்ன பொடியங்கள்லாம் ரோட்டுக்கு அனுப்பிட்டுருக்காங்க பெட்ரோல் அடிச்சுட்டு சொல்லி.
இதுக்கு முதல்ல ரோட்டுக்கு வந்ததே இல்லை அந்த படியாது.
பாவம் அப்படி இல்லைடா. அப்போ இந்த எத்தனை மணி இப்போ 10:30க்கெல்லாம் பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க ஆட்கள். ஆனால் பாவம், எத்தனை ஜனாதிபதி வந்தாலும் இல்லை நீங்கள் ரோட்டில் திரிய தான் வேணுமென்று விட்டுருக்காங்க. ரெண்டு பக்கமும் சனமாக தான் இருக்குது பெட்ரோலுக்காக. பெட்ரோல் வரையில என்று சொல்லி ஒரு வதந்தியோ இல்லை உண்மை சம்பவமாக எங்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லா பெட்ரோல் செட்டில் யாழ்ப்பாணம், kilinochchi, வவுனியா எல்லா இடத்துலையுமே இப்படி தான் சனம் இருக்குது. மல்லாவி நாங்கள் இப்போ நிற்கிறது இந்த மல்லாவி பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு. மல்லாவி பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு பாருங்கள், டீசலுக்கு குறை இல்லை.
சொல்லுங்க, உங்களோட பைக்கை பெட்ரோல் அடிச்சு நான் இப்போ எடுத்துட்டு வராங்க.
எந்த பைக்கும் பெட்ரோல் அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வராங்க. இவ்வளவுக்கு தான் பெட்ரோல் நின்று இல்லை, எவ்வளோத்துக்குமே அடித்து கொடுக்குறாங்க. ஆனால் பெட்ரோல் லைனில் தான் அடிக்கணும். விஐபி மேலே அப்படி இப்படி என்று யாருமே இல்லை, எல்லாருமே லைனில் இருந்து தான் பெட்ரோல் அடிக்கணும். பெட்ரோல் தட்டுப்பாடெல்லாம் இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. பாருங்க, மலாய் செட்டை பாருங்க.
2150.
அடிச்சிட்டிங்களா பெட்ரோல்?
ஆமாம், 2150.
எவ்வளோத்துக்கு அடிச்சிங்க? ஏன் பெட்ரோல் அடிச்சிங்க? நாளைக்கு தான் பெட்ரோல் வருமான்றாங்களே, உண்மையா?
நாளைக்கு வர மாட்டோம். ஒரு ஆள் இந்த பைக்காரன் சொன்னாங்க, மண்ணை நம்பிட்டாங்க.
அப்படியா? Right, okay.
இவர கிழங்கு ரெண்டு.
என்ன
பெட்ரோல் அடிக்கலையா நீங்கள்?
பெட்ரோல் ஃபுல் டேங்க் இருக்கு.
ஏன் சார் இப்படி லைனில் நிற்கிது?
நான் வீடியோ ஓட்டுறேன்.
முடிஞ்சு வச்சு கேளுங்க. ஏன் தம்பி இப்படி எனக்கு இங்க வாங்க தம்பி, உங்களோட இதுல கருத்து
இங்கே வாங்க. ஏன் இப்படி சனை நிற்கிது? ஒரு கருத்தை சொல்லுங்க, இங்கே வாங்க.
கரெக்டானா சண்டை சண்டையா எங்கேயோ சண்டையா வண்டி வாங்க சண்டை பிடிக்கிறாங்க.
ஆ, எங்கே சண்டையா? எங்கே சண்டைன்னா நம்மளோட நாட்டில் பக்கத்து வீட்டில் உள்ள சண்டைக்கு உங்களோட வீட்டில் லைனில் இருந்தா சரியா?
ஏன் போட்டுறீங்கன்னு தெரியும். சரிதானே புள்ள, நான் தட்டி விட கேட்குறேன்.
அதை அதை நியாயத்தை கதைங்க, போய் கேளுங்க, செட்டில் போய் கேளுங்க
மேனேஜர் போய் கதைச்சிட்டு வாரேன். ஓகேண்ணா, ஓகே நிப்பாடுங்க, போயிட்டு வாங்க.
வீடியோ கட் பண்ணா நீங்க போக மாட்டீங்க.
போங்க. ஏன் இவ்வளோ சனை நிற்கிறீங்க? ஏன் பெட்ரோலுக்கு ஏன் தட்டுப்பாடு? என்னத்தால தட்டுப்பாடு? இதுக்கு தீர்வு இல்லையா? கேளுங்க போங்க.
சும்மா
இந்த தம்பி இவர் தான் வந்து சொன்னவர், மண்ணில இருந்து பெட்ரோல் எடுக்கிறதா.
மண்ணுலேருந்து பெட்ரோல் எடுக்கிறாங்க.
இவர் தான் கதைச்சவர். ஆனா இப்ப கதைச்சிட்டு செட்டு தான் போறார்.
ஆனால் உண்மையிலே என்னத்துலேருந்து பெட்ரோல் எடுக்கிறதுன்னா என்னட்ட வந்தோன்னே கேட்குறாங்க. ஆனால் மண்ணுக்கு இருந்து பெட்ரோல் எடுக்கிறேன் உண்மையாக எடுக்கிறல.
ம்.
நான் சொன்னேன் மண்ணுக்கு இருந்து பெட்ரோல் எடுக்கிறதில்ல, கடல்ல இருந்து தான் பெட்ரோல் எடுக்கிறது. கடலில் ஒரு கனிய வளம் ஒன்று இருக்குது. அந்த கனிய வளத்தை எடுத்து பிரித்து எடுக்கிறது தான் இந்த பெட்ரோல், மண்ணெண்ணெய், சூப்பர் பெட்ரோல், டீசல், ஆயில் மற்றது தார் அப்படியெல்லாம் மாறுது. இவங்க நினச்சி கொண்டு இருக்காங்க பெட்ரோல் அப்படியே சும்மாவே பெட்ரோல் தான் வருது. அப்படி இல்லை. இதில் நான் வார நேரம் வாக்குவாதம் நடந்து கொண்டு வந்துச்சு. அது இப்போ இந்த தம்பி அக்கள் வாக்குவாதப்பட்டு கொண்டிருக்காங்க.
அங்கே நிற்கிறார் அந்த தம்பி, அங்கே போயிட்டே கொஞ்சம் கேமராவுக்கு வைக்கப்படுறோடியா அந்த அங்கே நிற்கிறார்.
அவங்க போயிட்டு அவங்க பேரை காட்ட தான் நிற்கிறேன், அவர் தான் வாக்குவாதம் நடந்து கொண்டு இருந்துச்சு. இப்படி இப்படி தான் பெட்ரோல் வேறையா வரும் அப்படி அப்படி வந்து இல்லை, ஒரு கனிய வளத்துல இருந்தால் பெட்ரோல் எடுக்கிறது. அதான் நானும் சொன்னேன், இந்த தம்பி இப்படித்தான் ஒரு கடலில் கனிய வளம் ஒன்று வந்து இருக்குது. அதை சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. அந்த கடலில் ஒரு மிஷின் எல்லாம் இருக்குது. அதை சர்ச் பண்ணி பார்த்து அந்த இடத்துல இருந்தால் அந்த கனிய வளத்தை எடுத்தால் பெட்ரோல், மண்ணெண்ணெய், டீசல் எல்லாம் பிரித்து எடுக்கிறது. அதில் கடைசி தான் இந்த டார், ரோட்டுக்கு போடுற டார். அதை அவங்களுக்கு எல்லாம் விளங்கப்படுத்தினேன். ஆனால் அதை அவங்க நம்புறதோ நம்பாதோ அது அவங்களோட விருப்பம்.
நான் நம்புவேன்.
நம்புறீங்களா நீங்கள்?
நான் நம்புவேன்.
இதை பற்றி இல்லை, நீங்கள் சொன்னதும் போல பெட்ரோல் எப்படி எடுக்கிறதில்ல, இப்படி இப்படி தான் எடுக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்ச அதை எங்களுக்கு நீங்கள் கோமனில் போடுங்க.
உங்களுக்கு தெரிஞ்சா
எங்களோட மன்னார் கடல்லையும் இந்த கனிய வளம் இருக்குது. ஆனால் எடுக்க விடையில ஏனெண்டா மன்னார் மக்கள் எடுக்க விடையில ஏனெண்டா அந்த அந்த கனிய வளத்தை எடுத்தால் மன்னார் தீவே இல்லாமல் போயிடும். சரியா? ஆனால் சர்ச் பண்ணி பார்த்து கனிய வளம் இருக்கிற இடமெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் மன்னார் மக்கள் தான் அதை எடுக்க விடையில. மன்னார் இல்லாமல் போயிருக்கோம்னு சொல்லி அதை எடுக்க விடையில. தலைமன்னாரில் அந்த கனிய வளம் இருக்குது. இவ்வளோ பிரச்சனை நடந்து இந்த ஈரானில் சண்டை நடந்ததுக்கு எங்களோட நாட்டில் பாருங்கள், இரவு 11 மணி 12 மணி மட்டும். இது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னுக்கு, ஏன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னுக்கு இப்படி ஒரு நிலைமையில நாங்கள் நின்றோம்.
ம்
இந்த திருப்பி அதே நிலைமை இப்போ வந்திருக்கு. பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி லைனில் நிற்கிறாங்க. ஆனால் இது எவ்வளோ காலத்துக்கு நீடிக்குமோ உங்களுக்கு தெரியலை. ஆனால் கடவுளை வந்து இது நீடிக்கக்கூடாது. எங்களுக்கு எல்லா மக்களுக்கும் எவ்வளோ தேவைகள் இருக்கும், பெட்ரோல் டீசல்கள் தேவைகள் இருக்குது. அதில் சில பேர் தொழில் இருக்குது, முன்னேற்றங்கள் இருக்குது, அதில் தான் இருக்குது. இப்படி இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு ஒன்று காணணும். என்ன சொல்கிறீங்க?
ம்
இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு ஒன்று காணணும். இப்படி வந்து ஒரு பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லைன்னு ரோட்டில் குந்தி இருக்கிறது அழகு இல்லை. ஒரு நாட்டில் இது ஒரு நல்ல விஷயம் ஒன்றுன்றது இல்லை. இப்படி வந்து ரோட்டில் பெட்ரோலுக்கு டீசலுக்கு இருக்கிறது. ஒரு காலத்தில் சாப்பாட்டுக்கெல்லாம் அப்படி இருந்திருக்காங்க. ஆனால் நாங்கள் தான் இந்த பெட்ரோலுக்கு டீசலுக்கெல்லாம் இப்படி ரோட்டில் நிற்க வேண்டிய கட்டம் இருக்குது. சொல்லியிருக்காங்க பெட்ரோல் வராது என்று ஒரு பக்கத்தால் சொல்கிறாங்க, பெட்ரோல் வரும்னு ஒரு பக்கத்தால் சொல்கிறாங்க. ஆனால் எங்களோட மக்களுக்கு பெட்ரோல் வருமென்னு சொன்னாலும் வராதுன்னு சொன்னாலும் நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு தான் போவோம்னு சொல்லி நிற்கிறாங்க பாருங்க. ஆனால் சனம் இப்போ குறைஞ்சிட்டு, கணக்க ஒரு இங்கால ஒரு கிலோமீட்டருக்கு நின்றுச்சு, இங்கால ஒரு கிலோமீட்டருக்கு நின்றுச்சு ஆக்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பெட்ரோல் அடிக்க அடிக்க இங்கால 1 கிலோமீட்டருக்கு, இங்கால 1 கிலோமீட்டருக்கு சனம் நின்றுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பெட்ரோல் அடித்து எல்லா சனமும் போயிட்டுது.
சில பேர் சொல்கிறாங்க நாளைக்கு பெட்ரோல் வருமானு. நாளைக்கு விடிய பார்ப்போம் பெட்ரோல் வருமா இல்லையான்றதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், PKR ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறதுக்குரிய வழிமுறை என்ன ஒன்று இருந்தால் அதை அரசாங்கத்துக்கு சொல்லுங்க. இப்படி வந்து நிற்கல, அதனால் இப்படி நிற்க விடுறாங்க. அதுக்குரிய வழிமுறையை சொல்லி கொடுங்க. எங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய வேணாம், அரசாங்கத்துக்கு சொல்லிக் கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ பிள்ளை படிக்கிற நேரங்கள்லையும் ரோட்டுகளில் வந்து சில ஆட்கள் அம்மா அப்பா பிள்ளைகளோடையும் வந்து லைனில் நிற்கிறாங்க. ஏன்னா 2-3 பைக் நிற்கிற நேரம் நான் பிள்ளைகள் மனுஷிகள் எல்லாம் அதில் ஒரு குடும்பமே வந்து பைக்கோட நிற்கிது. ஏன்னா
கிளாஸுகளுக்கு போயிட்டு பிள்ளைகள் அப்படியே வந்து.
கிளாஸ்களுக்கு போகிறதுக்கு பெட்ரோல்கள் அதில் இல்லைன்னு சொல்லி வந்து நிற்கிது. நான் இதெல்லாம் சின்ன பொடியை நிற்கிறேன். அந்த பொடியெல்லாம் சின்ன பொடி, ஸ்கூல் படிக்கிற பொடியை 11 மணி படிக்கிற டைமில் பெட்ரோலுக்கு வந்து லைனில் நிற்கிறேன். அப்போ அவனுக்கு நாளைக்கு ஒரு எக்ஸாமோ சரி படிக்கிற ஒரு வீட்டு பாடம் இருந்தால் அவன் அந்த வீட்டு பாடத்தை விட்டுட்டு இந்த பெட்ரோலுக்கு வந்து நிற்கிறான். ஏன்னா அவன்கிட்ட நாளே அவன் குடும்ப செலவுக்கு அவன் பார்த்துக்கொள்ளணும், அவனோட வீட்டுக்காரரை பார்க்கணுன்றபடியாக நிற்கிறான். இதுதான் வாழ்க்கை. சரி பார்ப்போம், பாய்.